ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரியோட மகன் தான் துரை தயாநிதி. தற்போது ஒரு குற்ற வழக்குல இவங்களுக்கு சொந்தமான 40 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. இதன் பின்னணியில இருக்கிற உண்மையான காரணம் பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் மு. கருணாநிதியோட மகன் தான் மு.க. அழகிரி. இவங்க கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே திமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டுட்டாங்க. இவங்களோட மகன் தான் துரை தயாநிதி. இந்த துரை தயாநிதியின் மீது சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அதாவது மதுரை பகுதியில் உள்ள கீழவளவில் இருக்கிற கிரானைட் மலையில இருந்து சட்டவிரோதமான முறையில கிரானைட் மலைகளை வெட்டி சொத்து சேர்த்ததா மு.க. அழகிரியோட மகன் துரை தயாநிதி மற்றும் மேலும் 4 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த முறைகேட்டின் மூலமா தமிழக அரசுக்கு சுமார் 257 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டதாகவும் தகவல் வெளிவந்தது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த இந்த வழக்கிற்கு தற்போது தீர்ப்பு வந்துள்ளது. அது என்ன அப்படின்னா, துரை தயாநிதி அவர்களோட சுமார் 40 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. அதாவது அவங்களோட மதுரையில் இருக்கிற ஒரு அலுவலகம், கார்கள் மற்றும் ஒரு சொகுசு வீடு உட்பட 40 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்குவதற்கான தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க நீதிமன்றம். இந்த தீர்ப்பு தற்போது தமிழகத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பத்தி மு.க. அழகிரிக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கெல்லாம் பின்னணியில 2 பெரிய கட்சிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாஜக மற்றும் அதிமுக. இந்த 2 கட்சிகள் மீதும் அவங்க குற்றம் சுமத்துறாங்க. அதற்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மு. கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே மு.க. அழகிரியை திமுகவில இருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதன் பிறகு அவங்க இறந்ததுக்கு அப்புறம் மு.க. ஸ்டாலின் அழகிரியை திமுகவில் இணைப்பாங்க அப்படின்னு பார்த்த போது அவங்க மு.க. அழகிரியை திமுகவில் இணைக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இது மு.க. அழகிரியை பெரிய அளவுல அதிருப்தியில் ஏற்படுத்துச்சு. இதை சாதகமா பயன்படுத்திக் கொள்ள நினைச்ச பாஜக மற்றும் அதிமுக போன்ற கட்சிகள் இந்த 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அழகிரியை தங்கள் பக்கம் கூட்டணிக்கு அழைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா, மு.க. அழகிரிக்கு மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள மட்டும் தங்கள் கூட கூட்டணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சுற்று வட்டார பகுதிகளில் திமுக தலையெடுக்க விடாம பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. இதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட போதும் மு.க. அழகிரி அவங்க கூட எந்த ஒரு கூட்டணிக்கான உடன்படிக்கையும் ஏற்படுத்தல. இதனால ரொம்பவே கடுப்பாக்கி போன பாஜக மற்றும் அதிமுக கட்சிகள் தங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த வழக்கை வேண்டுமென்ற விசாரணைக்கு கொண்டு வந்து அதை அழகிரிக்கு எதிராக திருப்பியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணா அவங்க பயந்துகிட்டு பாஜக மற்றும் அதிமுக கூட கூட்டணி வச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதற்கெல்லாம் பயப்படுற ஆள் எங்க தலைவர் கிடையாது, சட்டப்படி இதை எதிர்கொள்வார் அப்படின்னு அவங்க ரொம்பவே தில்லா பேசுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.